Hi, this is DrTanuja, MDS, Oral Medicine Radiologist, Fatima Dental Clinic. இன்னைக்கான ஒரு அரிய தகவல். யூஸ்வலாவே நம்ம எல்லாருக்குமே வந்து வாய்ப்புண் அப்படிங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். இந்த வாய்ப்புண் பலதரப்பட்ட காரணங்களால வரலாம். அதுல சில காரணங்களை நம்ம இப்ப பார்ப்போம். சில பேருக்கு விட்டமின் குறைபாடுனாலயோ இல்ல மைக்ரோ நியூட்ரியன் சொல்லக்கூடிய ஜிங்க், மெக்னீசியம், அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இதனோட குறைபாடுனாலயோ இல்ல நம்மள சில பேரு நம்ம பல்லையே தேய்ச்சி தேய்ச்சி அந்த பல்லு தேய்மானம் ஆகி நாளடைவுல அதே பற்கள் கூர்மையாகி அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சதைய குத்தி புண்ணாக்கும். இந்த மாதிரி பல தரப்பட்ட காரணங்கள் சொல்லலாம். சோ இந்த புண்ணு வந்து பாத்தீங்கன்னா வாயில வரும்போது 1.5 வாரத்துக்கு மேல ஆறாம அப்படியே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பல் மருத்துவரை நீங்க அணுகணும். இந்த ஆறாம இருக்கிற இந்த சின்ன புண்ணு தான் நாளடைவுல கேன்சர் புண்ணா மாறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன விஷயம் தாங்க, ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். Signing off, DrTanuja, Oral Medicine Radiologist, Fatima Dental Clinic, Vellore.